ஹாய் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மின் இருமுனையினுடைய அச்சுக்கோட்டில் ஒரு புள்ளியில் மின்புலம் காண்பது எப்படி, ரொம்ப முக்கியமான ஒரு அஞ்சு மார்க் கேள்வி. இந்த வருஷம் பப்ளிக்கில் கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் வரக்கூடிய பொதுத் தேர்வுலையும் நமக்கு கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த கேள்வியை தொடர்ந்து படிங்க. நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து ஃபைவ் மார்க்ஸை வந்து முதல்ல வந்து நம்ம வீடியோவாக நம்ம பப்ளிஷ் பண்ண போகிறோம். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து த்ரீ மார்க்ஸு, டூ மார்க்ஸு, அப்பப்போ வரக்கூடிய டெஸ்ட் பேப்பருடைய ரிவிஷன், இது எல்லாமே நம்ம வீடியோவில் தொடர்ந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் முதல் கேள்வியாக மின் இருமுனையினுடைய அச்சுக்கோட்டில் மின்புலம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு மின் இருமுனை அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு சார்ஜ் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு சார்ஜு, இந்த இடத்துல ஒரு சார்ஜு. இந்த சார்ஜ் வந்து இப்போ இது மைனஸ் கியூவாக இருந்துச்சுன்னா இந்த சார்ஜ் என்னவாக இருக்கணும்? கண்டிப்பாக இது ப்ளஸ் கியூவாக இருக்கணும். பை டெஃபினேஷன் என்ன அப்படின்னா, இரண்டு சமமான மற்றும் எதிரெதிரான, இதுவும் கியூவாக இருந்துச்சுன்னா இதுவும் கியூவாக இருக்கணும். ரெண்டு சமமான மின்னூட்டங்களாக இருக்கணும். அதே சமயத்தில் எதிரெதிரான மின்னூட்டங்களாக இருக்கணும். ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கணும், இன்னும் ஒன்று மைனஸாக இருக்கணும். அந்த இரண்டு மின்னூட்டங்கள் எப்படி இருக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகச்சிறிய இடைவெளி, நம்ம இதை எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணுறோம்னா டூ ஏ அப்படிங்கிற டிஸ்டன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ டூ ஏ தொலைவில் பிரிக்கப்பட்ட அல்லது மிகச்சிறிய இடைவெளியில் பிரிக்கப்பட்ட சமமான மற்றும் எதிரெதிரான மின்னூட்டங்களை கொண்ட அந்த அமைப்புக்கு பேர் தான் மின் இருமுனை அப்படின்னு நம்ம ஏற்கனவே டெஃபினேஷனில் படிச்சிருக்கோம். அப்போ இந்த மின் இருமுனையினுடைய திருப்புத்திறன் என்னங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கோம். என்ன மின் இருமுனை திருப்புத்திறன் வந்து P is equal to two Q A அப்படின்னு படிச்சிருக்கோம். மின் இருமுனை திருப்புத்திறன் வந்து P equal to two கியூஏன்னு பார்த்துருக்கோம். அப்போ இந்த மின் இருமுனையுடைய திருப்புத்திறனுக்கு ஜென்ரல் டெஃபினேஷன்லாம் இருக்குது. இப்போ இதனுடைய அலகு வந்து கூலும் மீட்டர் அப்படின்லாம் படிச்சிருப்பீங்க. ஜென்ரல் டெஃபினேஷன்லாம் நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? மின் இருமுனை திருப்புத்திறனுக்கு பொதுவான வரையறை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து Q into R plus vector plus minus Q into R minus vector, இதெல்லாம் நம்ம பொதுவான டெஃபினேஷனில் பார்த்துருப்போம். எக்ஸ் அச்சின் மீது அமையக்கூடிய ஒரு மின் இருமுனைக்கு தான் மின் இருமுனை திருப்புத்திறன் வந்து எண் மதிப்பாக P is equal to Q A என்று கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அதுவும் கூட எக்ஸ் அச்சில் உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா P vector is equal to P vector is equal to two Q A into I கேப்னு வந்திருக்கும். ஸோ எண் மதிப்பு எடுக்கும்போது உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா P is equal to two கியூஏன்னு கிடைச்சிருக்கும். அதனால தான் அலகு வந்து நம்ம மின்னூட்டத்தினுடைய அலகு கூலுமாகவும் தொலைவினுடைய அலகு வந்து மீட்டராகவும் எடுத்து கூலும் மீட்டர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஸோ இது இந்த பேசிக் ஐடியாவோட ஒரு மின் இருமுனையில் அச்சுக்கோடு எடுத்துக்கலாம். முதல்ல அச்சுக்கோடுங்கிறது என்ன? அந்த ரெண்டு மின்னூட்டங்களையும் இணைக்கக்கூடிய கோடு தான் அச்சுக்கோடு. இப்போ இது வந்து மைனஸ் கியூ, இது வந்து ப்ளஸ் கியூ. இந்த ரெண்டு மின்னூட்டங்கள் சமமாக இருக்குது, அதே சமயத்தில் எதிரெதிராக இருக்குது. இது ரெண்டையும் இணைக்கிறோம். இதோடைய மொத்த தொலைவு வந்து டூ ஏன்னு தெரியும். ஸோ மிட் பாயிண்ட் வந்து மையப்புள்ளி ஓவாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த பக்கம் டிஸ்டன்ஸ் வந்து இந்த பக்கம் டிஸ்டன்ஸ் ஏ, இந்த பக்கம் டிஸ்டன்ஸ் ஏ. நமக்கு ஏற்கனவே தெரியும் மின் இருமுனையுடைய திருப்புத்திறன் வந்து பி வெக்டர் எங்கேருந்து எங்கே செயல்படுதுன்னு தெரியும். மைனஸ் கியூவிலிருந்து ப்ளஸ் கியூவை நோக்கி செயல்படுது அப்படின்னு தெரியும். இப்போ அச்சுக்கோடுங்கிறது இந்த ரெண்டு மின்னூட்டங்களையும் இணைக்கக்கூடிய கோடு வந்து எப்படி இருக்கலாம்? இந்த பக்கமும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இந்த பக்கமும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வலதுபுறமாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பாயிண்ட் இங்கே எடுத்துக்கிறோம். இந்த பாயிண்ட் வந்து சி. இந்த பாயிண்ட் சி ஓலேருந்து எடுத்துக்கணும். நிறைய நிறைய பேர் இந்த டயக்ராமில் தப்பு பண்ணுவீங்க, ஏயிலிருந்து போடுவீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த பாயிண்ட்டு வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பாயிண்ட்டு பின்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு. ஸோ அப்போ வந்து பியிலேருந்து எடுக்கக்கூடாது. நம்ம வந்து டயக்ராமில் வந்து நம்ம சியோட டிஸ்டன்ஸ் போடும்போது கண்ணா பின்னான்னு எங்கேருந்து வேணாலும் போகிறோம், அப்படி போடக்கூடாது. ஓலேருந்து சியோட டிஸ்டன்ஸ் வந்து ஆர் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுருக்கு ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே தெரியும் ஒரே ஒரு புள்ளி மின்துகள் இருந்துச்சுன்னா அங்கே மின்புலம் வந்து ஃபார்முலா படிச்சிருக்கோம். நம்ம என்ன படிச்சிருக்கோம்? E is equal to K Q by R square into R கேப்னு படிச்சிருக்கோம். ஸோ அதே தான் இங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். Is a vector quantity, இது ஒரு வெக்டர் மதிப்பு. அப்போ இந்த பாயிண்ட் சியில் ஒரு புள்ளி மின்துகளுக்கு ஒரு மின்புலம் அப்படின்னா இப்போ ரெண்டு புள்ளி மின்துகள் வந்து உங்களுக்கு இங்கே இருக்குது. அப்போ ரெண்டு புள்ளி மின்துகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரெண்டு மின்புலம் இந்த சிங்கிற பாயிண்ட்ல இருக்கும். அப்போ இந்த சிங்கிற பாயிண்ட்ல ரெண்டு மின்புலம் இருக்கு. ஒரு மின்புலம் வந்து எதுன்னு வச்சுக்குவோம். அதாவது பிளஸ் கியூ என்ற மின்துகளால் ஏற்படக்கூடிய மின்புலம் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னா இ பிளஸ் வெக்டர்னு பார்த்துக்கோங்க. இ பிளஸ் வெக்டர். ஏன் சார் இது எந்த பக்கம் போடுறீங்கன்னா நமக்கு ஏற்கனவே படிச்சிருக்கோம் மின்புலத்தினுடைய பண்புகளில் நேர் மின்னூட்டமாக இருந்தால் அந்த மின்புலம் அந்த மின்னூட்டத்தை விட்டு வெளிநோக்கி செல்லும். அந்த வகையில பாசிட்டிவ் சார்ஜ் இங்கே இருக்கு, அப்ப இதை விட்டு வெளியில போகுது. அடுத்தது இந்த நெகட்டிவ் சார்ஜை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மின்புலம் எப்படி இருக்கும்? உள்நோக்கி அமையும். ஸோ அதனால வந்து உள்நோக்கி பார்க்கும் பொழுது இது டுவர்ட்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இந்த டைரக்ஷன்ல கிடைக்கும். ஸோ அப்போ இது வந்து என்னது? இ மைனஸ் வெக்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சார் ஒன்று பெருசாக போட்டிருக்கீங்க, இன்னொன்று சின்னதாக போட்டிருக்கீங்க, என்ன காரணம் இப்போ? ஸோ மின்புலமானது தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவில் இருக்கு. அப்போ தொலைவு கூடும் பொழுது மின்புலம் குறையும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அப்போ நீங்கள் ப்ளஸ் கியூல இருந்து பாயிண்ட் சியை கவனிச்சிங்கன்னா, இங்கேருந்து சியை கவனிச்சிங்கன்னா தொலைவு குறைவு, அப்போ மின்புலம் அதிகமாக இருக்குது. அப்போ எண் மதிப்பு அதிகமாக காட்டுறதுக்காக தான் நம்ம இந்த லென்த் அதிகமாக போட்டிருக்கோம். ஆனால் இந்த பாயிண்ட் சியிலிருந்து மைனஸ் கியூவுடைய தொலைவு அதிகம், தொலைவு அதிகம் பொழுது மின்புலம் குறையும். அப்போ மின்புலம் குறைவாக இருக்குங்கிறதுக்காகத்தான் இந்த நீளத்தை நாம் குறைவாக எழு வரைஞ்சிருக்கிறோம். அது உங்களுக்கு கிளியராக புரியணும், ரைட்டுங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது மேத்தமேட்டிக்ஸ், சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ். முதல்ல ரெண்டு மின்புலங்களுக்கும் சரியாக அந்த ஃபார்முலாவை எழுதுங்க. இ பிளஸ் வெக்டரை முதல்ல கரெக்டாக எழுதுங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, கான்ஸ்டண்ட்டை போடுங்க. One by four pi epsilon zero. இந்த ஈக்குவல்ட்டை கொண்டு வந்து தயவு செய்து one by four pi epsilon ஜீரோக்கு அந் ரைட் சைடு போடக்கூடாது. நிறைய பேர் இந்த தப்பு பண்ணுறீங்க. மின்புலத்துக்கு அடுத்து ஈக்குவல்ட்டு வந்துடணும், அடுத்து கான்ஸ்டன்ட் வந்துடணும், அடுத்து சார்ஜ் வந்துடணும், அடுத்து தொலைவு வந்துடணும். ஸோ தொலைவு நான் இங்கேருந்து பார்க்க போகிறேன் பாருங்க. இந்த சார்ஜிலிருந்து சி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ், அதாவது இந்த பியிலிருந்து சி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ். உங்களுக்கு ஓலேருந்து சி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ஆர், ஓலேருந்து பி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ஏ. அப்போ பியிலிருந்து சி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் மிச்சம் என்ன வந்திருக்கும்? ஆர் மைனஸ் ஏவாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் போடும்போது மறக்காம ஆர் மைனஸ் ஏ போட்டு ஹோல் ஸ்கொயர் போட்டுருங்க. அடுத்து தொலைவு யூனிட் வெக்டர் போடணும். ஏன்னா இ பிளஸ் வந்து வெக்டர் குவான்டிட்டின்னு சொல்கிறோம். அப்போ வெக்டர் குவான்டிட்டிக்கு என்ன யூனிட் வெக்டர் போடும் பொழுது நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இதே டைரக்ஷனில் யூனிட் வெக்டர் போடணும். அப்போ இதே டைரக்ஷனில் தான் என்ன இருக்குது? பி வெக்டர் இருக்குது. அப்போ அதோட அலகு வெக்டரை பி கேப்பை இங்கே போடுங்க. உங்களுக்கு என்ன செஞ்சுருப்பாங்கன்னா புக்கில் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா எழுதியிருப்பாங்க. என்னது? பி பி திஸ் பிசி திசையில் போட்டிருப்பாங்க. என்ன போட்டிருப்பாங்க? பிசி திசையில். ஆக்சுவலாக பிசி திசையில் என்ன நடக்குது? அந்த யூனிட் வெக்டர் போகுது. எது போகுது? பி கேப் போகுது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது இ மைனஸ் வெக்டர். என்ன இ மைனஸ் வெக்டர்? இந்த இ மைனஸ் வெக்டர்ங்கிறது மைனஸ் கியூவால் ஏற்படக்கூடிய மின்புலம். ஸோ அதே constant one by four pi epsilon zero Q divided by, இங்கே என்ன வரும்? இந்த பாயிண்ட்டு ஏயிலிருந்து சி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்க்கும் பொழுது ஓலிருந்து சி வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஆர், இது ஒரு ஏ. அப்போ R plus A whole square வந்துடுது. இது ஆப்போசிட் டைரக்ஷனில் போகுது மின்புலம். மின் இருமுனை திருப்புத்திறன் திசைக்கு எதிராக போகிறதுனால இடதுபுறமாக போகிறதுனால இங்கே என்ன பண்ணுங்கன்னா மைனஸ் பி கேப்னு போட்டுருங்க, அவ்வளோதான். ப்ளஸ் பி கேப்புங்கிறது இந்த பக்கம் போகுது, பி கேப் இந்த பக்கம் போகிறதுனால மின்புலத்தையும் இதையும் கவனிச்சுங்க. இ ப்ளஸ் வெக்டரையும் பி கேப்பையும் கவனிங்க, ஒரே டைரக்ஷன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஏன் நான் மைனஸ் பி கேப்புன்னு போடுறேன்? மின்புலம் இ மைனஸ் இடதுபுறமாக போகுது, இங்கே மின்புலம் வலதுபுறமாக போகுது. ஸோ பிரச்சனை இல்லை, பி கேப்பும் அதுவும் ஒரே டைரக்ஷன். ஆனால் இ மைனஸ் இடதுபுறமாக போகிறதுனால இதை மைனஸ் பி கேப்புன்னு போடுறோம். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது தொகுபயன் அல்லது மொத்த மின்புலம். மொத்த மின்புலம் கண்டுபிடிக்க போகிறோம். So E vector total, E vector total அப்போ என்ன வந்துடும்? E plus vector plus E minus vector, ரெண்டையும் கூட்ட போகிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கு நீங்கள் கான்ஸ்டண்ட்டை வெளியே எடுத்துடலாம். So constant one by four pi epsilon zero, சார்ஜை வெளியே எடுத்துடலாம். மீதி என்ன இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு one by R minus A whole square இருக்கும். அடுத்து மைனஸ் போட்டுக்குங்க, ஏன்னா இங்கே மைனஸ் பி கேப் இருக்குது. One by R plus A whole square போடுங்க. வெளியில் என்ன பண்ணுங்கள், பி கேப்பை போட்டுருங்க, அவ்வளோதான். So one by four pi epsilon zero Q, இது வந்து என்னது, கிராஸ் மல்டிப்ளை பண்ணி எல்சிஎம் எடுத்துருங்க. R plus A whole square minus R minus A whole square divided by R minus A whole square into R plus A whole square, வெளியில் பி கேப் அப்படியே இருக்குது, equal to one by four pi epsilon zero Q அப்படியே எழுதுகிறோம். இதை A plus B whole square படி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு என்ன எக்ஸ்பேன்ஷன் ஞாபகம் இருக்கும்? A square plus B square plus two A B. அதே மாதிரி ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கு என்ன expansion? A square plus B square minus two A B. அதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்போ R square plus A square plus two A R, ஓகேவா? மைனஸ் இதை A minus B whole square படி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். R square plus A square minus two A R. கீழே கொஞ்சம் கவனமாக பாருங்கள், இது ஏ ஸ்கொயர், இது பி ஸ்கொயர். நல்லா கவனிச்சுங்க. ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர்னா இதை எப்படி எழுதணும்? ஏபி ஹோல் ஸ்கொயர்னு எழுதணும். அப்படி ஏபி எழுதும் பொழுது அது A minus B B into A plus பின்னு வருது. A minus B into A plus பின்னு வந்தால் அதை வந்து ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதணும். அப்போ one by அப்போ இங்கே என்ன வந்துடும்? அப்போ ஆக்சுவலாக இந்த இடத்துல A square minus B square the whole ஸ்கொயர்னு வந்துடும். வெளியில் இந்த பி கேப் அப்படியே இருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ one by four pi epsilon zero Q into R square plus A square plus two A R, minus உள்ளே கொண்டு போங்க, minus R square minus A square minus into minus plus two A R the whole divided by, என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அப்ராக்சிமேட் பண்ண போகிறேன். இங்கே வந்து A R square A square minus B square whole square formula என்ன போட போகிறாங்க? இங்கே வந்து ஆர் ஸ்கொயர் இருக்கணும், இங்கே ஏ ஸ்கொயர் இருக்கணும். அதில் நாம் இப்போ ஏ ஸ்கொயரை விட்டுட்டு எழுதுகிறேன், R square the whole square into P cap. Sir ஏன் சார் வந்து இப்போ ஏ ஸ்கொயரை விட்டுட்டீங்க அப்படின்னா, தொலைவு ஆரோடு நம்ம ஏஐ ஒப்பிடும் பொழுது, ஏன்னா மிகச்சீரிய இடைவெளின்னு சொல்கிறோம், அப்போ இந்த ஆர் வந்து அதிகமாக இருக்கும் அல்லது ஏ வந்து குறைவாக இருக்கும். அப்போ ஏ ஸ்கொயர் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஆர் ஸ்கொயரோட ஒப்பிடும் பொழுது ஏ ஸ்கொயர் வந்து மிக குறைவாக இருப்பதால் ஏ ஸ்கொயர் நெக்லிஜிபிள், அதாவது புறக்கணிக்கத்தக்கது. இது ஞாபகம் வச்சு அதனால அதை கட் பண்ணிடுறோம். அதனால நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருதுன்னா one by four pi epsilon zero Q into, இப்போ பாருங்க, plus R square minus R square plus A square minus A square cancel, two A R plus two A R என்ன ஆயிருது? Four A R, four A R divided by R power four கிடைச்சிருது. வெளியில் பி கேப் இருக்குது. One divided by four pi epsilon zero Q into, இப்போ இது என்ன பண்ணுங்கள், ஒரு ஆரையும் ஃபோரையும் அடிச்சுன்னா கியூப் ஆயிரும். ஸோ உங்களுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து four A divided by R கியூப்னு கிடைக்குது. ஸோ நமக்கு இப்போ ஃபோர் ஏ கியூன்னு இருக்குது மேலே, இது எப்படி எழுதுவீங்க? டூ இன்ட்டு டூ ஏ கியூன்னு எழுதுறான். டூ ஏ கியூங்கிறது என்ன? மின் இருமுனை திருப்புத்திறனோட எண் மதிப்பு. அப்போ டூ பின்னு வந்துடும். ஸோ அந்த ஃபைனல் ரிசல்ட்டில் நமக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், One divided by four pi epsilon zero Two P divided by R cube into P cap. நல்லா கவனிச்சுக்க, ஒரு வெக்டருங்கிறது பி வெக்டருங்கிறது பி பி கேப், எண் மதிப்பு இன்ட்டு அலகு வெக்டர் தான் வெக்டர். அதனால் நமக்கு ஆன்சர் வந்து one divided by four pi epsilon zero two P vector divided by R cube. இதுதான் மின் இருமுனை ஒன்றினால் ஒரு புள்ளியில், குறிப்பாக மின் இருமுனையினுடைய மைய புள்ளியிலிருந்து அதன் அச்சில் அமைந்த ஒன்று ஒரு புள்ளி, அது ஆர் தொலைவில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளவு மின்புலம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து constant times two P vector by R cube. எண் மதிப்பில் பார்த்தீங்கன்னா two P by R cube into constant time அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மின்புலம் அதிகமாக இருக்கும். என்ன சொல்ல போனால் இது டூ பி ஆக இருக்கிறது. அப்போ மின் இருமுனையினுடைய இரண்டு மடங்கு நமக்கு கிடைக்குது. அதே சமயத்தில் மின்புலமானது தொலைவினுடைய மும்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியுது. அதனால இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அப்போ இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதை நீங்கள் ஃபைனல் ரிசல்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இடையில ஒரு வேளை ஸ்டெப் மறைஞ்சிருச்சுன்னா, மறந்து போச்சு அப்படின்னா நீங்கள் ஃபைனல் ஸ்டெப்பை கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கரெக்டாக நீங்கள் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த லாஸ்ட் ஸ்டெப்புக்கான மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த கேள்வியை நல்லா தரவாக படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்த கேள்வி நமக்கு வந்து நடுவரை கோட்டில் நடுவரை தளத்தில் ஒரு புள்ளியில் மின்புலம் காண்பதற்கான கோவை. அந்த கேள்வியை நீங்கள் அடுத்து தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் போல் இந்த விஸ்டம் இன் ஃபிசிக்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான செய்திகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். Thank you so much.